கண்ணகி கரும்பாலை ஏரியாவில் பயங்கர செல்ல பிள்ளை. ஆட்டோவை ஏதோ ஒன்று லைட்டாக முதுகில் தட்டிருச்சு. ஆல்ரெடி வயசான காரணத்தினால அவனால் சுத்தமாக எந்திரிக்க முடியல. நான் தூக்கும்போது பார்த்தீங்கன்னா மாசமாக இருந்தா. குட்டி போடவும் முடியாத நிலமை, நம்ம தான் உதவி பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான். ஏன்னா ஸ்கேன் பண்ணும்போதே ஆல்ரெடி எப்போயோ அடிபட்டது, மறுபடியும் வண்டி தட்டினால சுத்தமாக பின்னாடி உணர்ச்சியே இல்லை. இதை நான் டேக் ஓவர் பண்ணேங்க கரெக்டாக ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அடுத்து ஒரு அஞ்சு ஆறு நாள்லேயே குட்டி போட ஆரம்பிச்சிட்டா. மூணு குட்டி போட்டிருந்தா. மூணு குட்டியுமே இறந்து போச்சுங்க. ஏன் இறந்து போச்சு அப்படின்னா அவளால் மதர் ஃபீடிங் கொடுக்க முடியல. அது போக மேபி எனக்கு இதில் நாலேஜ் இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா மூணு குட்டி தலையுமே அவள் கடிச்சு துப்பியிருந்தா. Because அன்ஃபிட்டுன்னு இவன் நினச்சிட்டா போல தெரியுது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பட் இவ உயிரவாது நம்ம காப்பாற்றுவோம், கொஞ்சம் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் அவளை டேக் ஓவர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நூற்றி முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் என் கூட தான் இருக்கா.
கண்ணகி, கண்ணகி, கண்ணகி குட்டி, இங்க வா. வாடா கண்ணகி, வாடா வாடா செல்லம், என் தங்கம் வா. இங்க வாங்க வாங்க. என்னடா கண்ணகி? சரிப்பா, சரி சரி, உட்காந்துக்கோ கண்ணகி குட்டி.